என் அன்பு குழந்தையே, இன்று நான் உனக்கு கொடுக்கும் இந்த வாக்குறுதி உனது வாழ்க்கையின் திசையை மாற்றப் போகிறது. உன் கவலைகள் அனைத்தையும் என் பாதத்தில் இறக்கி வை. என் வார்த்தைகளை முழுமையாக நம்பு. ஏனென்றால் நான் உன்னை ஒருபோதும் கைவிட மாட்டேன். உன் விசுவாசமே உனக்கான அற்புதத்தின் திறவுகோலாக அமையும். பயப்படாதே, கலங்காதே, நான் உன்னோடு இருக்கிறேன். உன் அழுகை இன்றுடன் முடிவுக்கு வரப்போகிறது. உன் ஆன்மா இன்று புதுப்பிக்கப்படும். நீ கடந்து வந்த பாதைகள் கரடுமுரடாக இருந்திருக்கலாம். பலமுறை நீ தடுமாறி விழுந்திருக்கலாம். ஏன் எனக்கு மட்டும் இத்தனை சோதனைகள் என்று நீ என்னிடம் கேட்ட கேள்விகள் என் காதுகளில் விழுந்தன. உன் வாழ்வில் ஏற்பட்ட ஒவ்வொரு காயமும் உன்னை ஒரு வலிமையான மனிதனாக மாற்றவே அனுமதிக்கப்பட்டது. அந்த வலிகள் வீணாகிவிடாது. நீ இழந்த ஒவ்வொன்றையும் விட பன்மடங்கு மேலானதை நான் உனக்கு தரப்போகிறேன். உன்னை தாழ்த்தியவர்கள் முன்னிலையிலேயே உன்னை உயர்த்தப் போகிறேன். உன் அவமானம் ஆசீர்வாதமாக மாறும் காலம் வந்துவிட்டது. இப்போது உன் கண்களை துடைத்துக்கொள். ஏனெனில் உன் வெற்றிக்கான கதவுகள் பரலோகத்தில் திறக்கப்பட்டுவிட்டன. என் கரத்தை பிடித்துக்கொள். நாம் இணைந்து புதிய உயரங்களுக்குச் செல்லப் போகிறோம். நீ என் ஆசீர்வாதம் பெற்ற பிள்ளை. நாளைக்கு என்ன செய்வது என்ற அச்சம் உன் உறக்கத்தை கெடுத்திருக்கலாம். இதுவரை நீ பட்ட கஷ்டங்கள் போதும். உன் கடின உழைப்பிற்கு ஏற்ற பலனை நீ காண்பாய். கடன் சுமைகள் நீங்கி நீ மற்றவர்களுக்கு கொடுக்கும் நிலைக்கு உன்னை உயர்த்துவேன். இது என் வாக்குறுதி. நீ செய்ய வேண்டியதெல்லாம் ஒன்றுதான். என் மீது முழு நம்பிக்கை வைத்து உன் கடமையை செய். உன் கைகளின் பிரயாசத்தை நான் ஆசீர்வதிப்பேன். பற்றாக்குறை நீங்கி பரிபூரணமான வாழ்வு உனக்கு காத்திருக்கிறது. நிம்மதியாக இரு. நான் எல்லாவற்றையும் கவனித்துக் கொள்வேன்.
உடல் நலக்குறைவாலும் தீராத நோய்களாலும் நீ சோர்ந்து போயிருக்கலாம். எனக்கு குணம் கிடைக்காதா என்று நீ ஏங்குவது எனக்கு தெரியும். நானே உன்னை குணமாக்கும் தேவன். என் சுகமளிக்கும் கரம் இப்போது உன் மீது இறங்குகிறது. உன் பலவீனங்கள் நீங்கி புத்தம் புதிய பலம் உன் உடலுக்குள் பாய்வதை நீ உணர்வாய். மருத்துவர்களால் கைவிடப்பட்ட காரியங்களை கூட என்னால் மாற்ற முடியும். உன் ஆரோக்கியத்தை நான் மீட்டெடுப்பேன். நீ மீண்டும் துள்ளி குதித்து ஓடும் நாட்களை நான் உனக்கு கட்டளையிடுகிறேன். நோயின் பிடியிலிருந்து உனக்கு விடுதலை கிடைக்கிறது. உன் மனதிலுள்ள பயத்தை நீக்கிவிடு. ஏனென்றால் பயம் நோயை விட கொடியது. என் வார்த்தை உனக்கு மருந்தாக அமையட்டும். நீ பூரண சுகத்தோடு நீண்ட காலம் வாழ்வாய். உன் உடல் என் ஆலயம். அதை நான் சிதைய விட மாட்டேன். விசுவாசத்தோடு எழுந்து நட. உன் உடல் புதுப்பொலிவு பெறும். உன் குடும்பத்தில் நிலவும் சண்டைகளும் பிரிவினைகளும் உன்னை மிகவும் வேதனைப்படுத்துகின்றன. அன்பிருக்க வேண்டிய இடத்தில் கசப்பு குடிபுகுந்து விட்டதே என்று நீ வருந்துகிறாய். ஆனால் நான் சொல்கிறேன், உன் இல்லத்தில் சமாதானத்தின் தேவன் நான் நுழைகிறேன்.
உடைந்த உறவுகள் மீண்டும் ஒட்டப்படும். பிடிவாதமான இதயங்கள் மென்மையாகும். உன் குடும்ப உறுப்பினர்களிடையே மீண்டும் அன்பு மலரும். பிசாசின் சூழ்ச்சியால் ஏற்பட்ட விரிசல்களை நான் சரி செய்வேன். உன் வீடு ஆசிர்வாதத்தின் இருப்பிடமாக மாறும். உன் பிள்ளைகளின் எதிர்காலத்தை குறித்து நீ கவலைப்பட வேண்டாம். அவர்கள் என் பார்வையில் இருக்கிறார்கள். அவர்களை நான் நல்வழிப்படுத்துவேன். உங்கள் மத்தியில் இருக்கும் கசப்பான நினைவுகள் மறைந்து மகிழ்ச்சியான தருணங்கள் பெருகும். நீ செய்த ஜெபங்கள் வீண் போகவில்லை. உன் குடும்பத்தை நான் ஒரு வேலியாக சூழ்ந்து பாதுகாப்பேன். இனி உன் வீட்டில் அழுகுரல் கேட்காது. ஆனந்த சத்தமே ஒலிப்போம். ஒற்றுமையும் சமாதானமும் உன்னை ஆளுகை செய்யும். உனக்கு எதிராக சூழ்ச்சி செய்பவர்களையும் உன்னை வீழ்த்த நினைப்பவர்களையும் கண்டு அஞ்சாதே. உன்னை துன்புறுத்துபவர்கள் என் நியாய தீர்ப்பை சந்திப்பார்கள். நீ அமைதியாக இரு. நீ யாரையும் பழிவாங்க நினைக்காதே. அந்த பொறுப்பை என்னிடம் விட்டுவிடு. நான் உனக்கு நீதியை வழங்குவேன். உன்னை சுற்றியுள்ள இருள் விலகி என் ஒளி உன் மீது பிரகாசிக்கும். தீய சக்திகளின் வல்லமை உன் முன்னால் செயலற்று போகும். நீ பாதுகாப்பாக இருக்கிறாய். என் தூதர்கள் உன்னை சுற்றி பாதுகாப்பு வளையமாக இருப்பார்கள். எதற்கும் அஞ்சாமல் உன் பாதையில் முன்னேறு. உன்னை தடுக்க எவராலும் முடியாது. வெற்றி உனக்குத்தான். அதுவும் மிக விரைவில் உன் கைக்கு வந்து சேரும்.
நீ பல நாட்களாக காத்திருக்கும் அந்த அற்புதம் இதோ உன் வாசலில் நிற்கிறது. தாமதமாகிறது என்று நீ நினைத்தது எனக்கும் தெரியும். ஆனால் என் காலம் எப்போதும் சரியானது. நான் ஒரு காரியத்தை தாமதப்படுத்துகிறேன் என்றால் உனக்கு மிகச்சிறந்த ஒன்றை தரப்போகிறேன் என்று அர்த்தம். உன் பொறுமைக்கு இன்று பலன் கிடைக்கிறது. நீ கேட்டதை விடவும் நினைத்ததை விடவும் அதிகமான நன்மைகளை நான் உனக்கு கட்டளையிடுகிறேன். இப்போதே உன் இதயத்தில் ஒரு மகிழ்ச்சி பொங்குவதை நீ உணரவில்லையா? அதுதான் நான் உனக்கு தரும் அடையாளம். உன் ஏக்கங்கள் அனைத்தும் தீர்க்கப்படும். உன் வாழ்வில் வசந்த காலம் தொடங்கிவிட்டது. இனி நீ ஏமாற்றத்தை சந்திக்க மாட்டாய். நான் சொல்லும் ஒவ்வொரு வார்த்தையும் உண்மையானது. நம்பிக்கையோடு இரு. உன் கனவுகள் நனவாவதைக் கண்டு நீ ஆச்சரியப்படுவாய். உன் வெற்றி கொண்டாட்டம் மிக அருகில் உள்ளது. பயமும் கவலையும் உன் ஆன்மாவை அரித்துக் கொண்டிருக்கிறதா? எதிர்காலம் என்னவாகும் என்ற கேள்வி உன்னை அச்சுறுத்துகிறதா? என் பிள்ளையே, நான் உன் கடந்த காலத்தை அறிந்திருக்கிறேன். உன் எதிர்காலத்தையும் நானே வடிவமைத்திருக்கிறேன். என் திட்டங்கள் உனக்கு நல்வாழ்வையும் நம்பிக்கையையும் தருபவை. அலைமோதும் உன் மனதிற்கு நான் அமைதியை கட்டளையிடுகிறேன். பயத்தின் ஆவி உன்னை விட்டு அகலட்டும். நீ செல்லும் இடமெல்லாம் என் பிரசன்னம் உன்னை தொடரும். உன் பலவீனமான எண்ணங்களை அகற்றிவிட்டு என் வார்த்தைகளை உன் உள்ளத்தில் விதைத்துக்கொள். நீ ஒரு வெற்றியாளனாகவே படைக்கப்பட்டிருக்கிறாய். எதற்கும் அஞ்சாமல் தலை நிமிர்ந்து நில். உன் அச்சங்கள் யாவும் இன்றுடன் முடிவுக்கு வருகின்றன. என் அன்பு உன்னை அரவணைத்துக் கொள்கிறது.
உன் ஜெபங்கள் கேட்கப்படவில்லை என்று ஒருபோதும் நினைக்காதே. நீ முழங்காலிட்டு சிந்திய ஒவ்வொரு கண்ணீர் துளியும் பரலோகத்தில் சேமித்து வைக்கப்பட்டுள்ளது. உன் உதடுகள் அசைவதற்கு முன்பே உன் இதயத்தின் தேவையை நான் அறிவேன். உன் ஜெபம் ஒரு வல்லமையான ஆயுதம். அதை தொடர்ந்து பயன்படுத்து. விசுவாசத்தோடு நீ கேட்கும் எதையும் நான் மறுப்பதில்லை. உன் விடாமுயற்சிக்கு நான் பெரிய வெகுமதியை தரப்போகிறேன். நீ கேட்ட காரியம் உனக்கு கிடைக்கும். ஆனால் அது உனக்கு சரியான நேரத்தில் கிடைக்கும். சோர்ந்து போகாமல் தொடர்ந்து என்னை தேடு. என் அன்பு எப்போதும் உன் பக்கபலமாக இருக்கும். உன் குரல் எனக்கு மிகவும் இனிமையானது. உன் வேண்டுதல்கள் ஒவ்வொன்றும் என் இதயத்தை தொடுகின்றன.
உன் வார்த்தைகளே உன் வாழ்வின் திசையை தீர்மானிக்கின்றன. நன்மையையும் ஆசீர்வாதத்தையும் உன் வாழ்வின் மேல் பேசு. உனக்குள் இருக்கும் என் ஆவி உன்னை வழிநடத்தும். நீ எதற்கும் அஞ்ச தேவையில்லை. உன் அதிகாரத்தை பயன்படுத்தி வெற்றிகளை கைப்பற்று. உன் ஆற்றலை முழுமையாக உணர்ந்து கொள். உன்னால் அசாத்தியமானவற்றை சாதிக்க முடியும். வேலை தேடிக்கொண்டிருப்பவர்களுக்கும் தொழிலில் நஷ்டத்தை சந்திப்பவர்களுக்கும் நான் ஒரு நற்செய்தியை வைத்திருக்கிறேன். உன் திறமைக்கு ஏற்ற தகுதியான இடம் உனக்காக காத்திருக்கிறது. இதுவரை நீ சந்தித்த நேர்காணல்களும் நிராகரிப்புகளும் உன்னை சோர்வடைய செய்திருக்கலாம். ஆனால் உனக்காக நான் ஒரு விசேஷமான கதவை திறந்து வைத்திருக்கிறேன். உன் தொழிலில் புதிய யுக்திகளை நான் உனக்கு போதிப்பேன். நஷ்டங்கள் லாபமாக மாறும். உன் நேர்மையும் உழைப்பும் வீண் போகாது. உயர்ந்த பதவிகள் உன்னை தேடி வரும். நீ மற்றவர்களிடம் கையேந்த மாட்டாய். மற்றவர்களுக்கு வேலை கொடுக்கும் நிலைக்கு உயர்வாய். உன் பொருளாதார நிலை தலைகீழாக மாறும். இது உன் முன்னேற்றத்தின் காலம். தயங்காமல் முன்னேறிச் செல். உன் முயற்சிக்கு நான் வெற்றியை தருவேன். உன் உழைப்பின் பலனை நீயும் உன் சந்ததியினரும் அனுபவிப்பீர்கள். ஆசீர்வாதம் உன் இல்லம் தேடி வருகிறது. பிள்ளையே, நான் உனக்கு ஒரு சிறந்த நண்பனாக இருப்பேன். உன் தனிமை நீங்கி உன் இல்லத்தில் மகிழ்ச்சி பொங்கும். உண்மையான அன்பையும் ஆதரவையும் நீ பெறுவாய். உன்னை சுற்றி நல்ல மனிதர்களை நான் வரவழைப்பேன். நீ இனி ஒருபோதும் தனிமையாக உணரமாட்டாய். உன் இதயத்தின் காயங்களை நான் ஆற்றுகிறேன். பழைய கசப்பான அனுபவங்களை மறந்துவிடு. ஒரு புதிய உறவு, ஒரு புதிய நட்பு உன் வாழ்வில் மலரப்போகிறது. அது உனக்கு நிம்மதியையும் பாதுகாப்பையும் தரும். உன் வாழ்க்கை பயணம் இனி இனிமையாக அமையும். நான் உன்னோடு இருக்கும்போது உனக்கு என்ன குறை? என் தோளில் சாய்ந்து கொள். உன் பாரங்கள் குறையும். நீ நேசிக்கப்படுகிறாய் என்பதை மறந்துவிடாதே. உன் வாழ்நாள் முழுவதும் என் தயவு உன்னை தொடரும்.
உன் வாழ்வில் உள்ள குழப்பங்களுக்கு இன்று தீர்வு கிடைக்கும். எந்த வழியில் செல்வது என்று தெரியாமல் நீ திகைத்துக் கொண்டிருக்கலாம். ஆனால் இதுவே வழி, இதிலே நட என்று உன் பின்னாலே சொல்லும் சத்தத்தை நீ கேட்பாய். குழப்பங்கள் நீங்கி தெளிவு பிறக்கும்.
என் ஆலோசனையின்படி நட, உன் பாதைகள் செம்மையாகும். நீ எடுக்கும் முடிவுகள் உனக்கு நன்மையைத் தரும். சரியான நேரத்தில் சரியான மனிதர்களை சந்திக்க நான் வழிவகை செய்வேன். உன் அறிவுத்திறன் மேம்படும். நீ மற்றவர்களுக்கு அறிவுரை கூறும் நிலைக்கு உயர்வாய். இருட்டில் நடக்காதே, என் ஒளியை பற்றிக்கொள். தெளிவான சிந்தனையோடு நீ உன் இலக்கை அடைவாய். உன் வெற்றிக்கு நான் பொறுப்பேற்கிறேன். சந்தேகங்களை உன் மனதிற்குள் அனுமதிக்காதே. சந்தேகம் அற்புதங்களைத் தடுக்கும். நீ நம்பினால் இறைவனின் மகிமையை காண்பாய். இப்போதே உன் அற்புதம் தொடங்கிவிட்டது என்று நம்பு. அதற்காக எனக்கு நன்றி சொல். நீ செலுத்தும் நன்றியே உனக்கான கதவுகளை விரைவாக திறக்கும். உன் நம்பிக்கையை கைவிடாதே, அது உனக்கு பெரிய பலனை தரும். அசாத்தியமானவை சாத்தியமாகும் தருணம் இது. விசுவாசத்தோடு முன்னேறு, நீ ஆச்சரியமான மாற்றங்களை காண்பாய். உன் நம்பிக்கை உன்னை ஒருபோதும் வெட்கப்படுத்தாது. அது உன்னை மகுடம் சூட்ட வைக்கும். உன் வாழ்வில் ஒரு புதிய தொடக்கத்தை நான் தருகிறேன். உன் காயப்பட்ட இதயத்திற்கு நான் மருந்திடுகிறேன். நீ இழந்த கௌரவத்தையும் மரியாதையையும் நான் மீண்டும் பெற்றுத் தருவேன். தலைகுனிந்த இடத்திலேயே தலை நிமிர்ந்து நிற்கச் செய்வேன். கடந்த காலச் சுமையை தூக்கிச் சுமக்காதே, அது உன் வேகத்தை குறைக்கும். அதை என்னிடம் கொடுத்துவிட்டு சுதந்திரமாக பற. உன் வருங்காலம் பிரகாசமாக இருக்கிறது. கடந்த காலத்தின் இருள் மறைந்து எதிர்காலத்தின் ஒளி உன்மீது வீசுகிறது. இன்று நீ ஒரு புதிய மனிதனாக எழுந்திருக்க வேண்டும். உனக்குள்ளிருக்கும் அச்சம், சோம்பல், சந்தேகம் அனைத்தையும் உதறித்தள்ளு. நீ ஒரு வெற்றியாளன் என்பதை உலகம் பார்க்கட்டும். உன் பேச்சில் ஒரு துணிவு இருக்கட்டும். உன் செயலில் ஒரு வேகம் இருக்கட்டும். நீ பலருக்கு ஆசீர்வாதமாக இருப்பாய். உன்னை கண்டு பலர் உத்வேகம் பெறுவார்கள். உன்னுடைய சாட்சி மற்றவர்களின் வாழ்க்கையை மாற்றும். நீ கடந்து வந்த போராட்டங்களே உனது வெற்றிக் கதையாக மாறும். இன்று முதல் நீ ஒரு புதிய அதிகாரத்துடன் செயல்படுவாய். தடைகளை தகர்த்து எறிந்து முன்னேறு. உன் வாழ்வின் ஒவ்வொரு நாளும் ஒரு சாதனையாக அமையட்டும். நீ பிறந்தது ஒரு பெரிய நோக்கத்திற்காக, அதை நிறைவேற்று. எழுந்து பிரகாசி, உன் ஒளி வந்துவிட்டது. உன் வாழ்வில் நான் செய்யப்போகும் இந்த மாற்றங்கள் நிரந்தரமானவை. இன்று நீ பெறும் ஆசீர்வாதம் உன் தலைமுறைக்கும் தொடரும். நீ ஆசீர்வதிக்கப்பட்டவனாக இருப்பாய். உன் சந்ததியினரும் ஆசீர்வதிக்கப்படுவார்கள். பஞ்சகாலத்திலும் நீ செழிப்பாக இருப்பாய். உனக்கு எதிரான சூழ்ச்சிகள் அனைத்தும் தவிடுபொடியாகும். உன் மகிழ்ச்சியை யாராலும் திருட முடியாது. நீ நிம்மதியாக உறங்குவாய். உன் கனவுகளில் நான் உன்னோடு பேசுவேன். உன் வாழ்க்கை ஒரு அழகான காவியமாக மாறும். இன்று நான் உனக்கு தந்த இந்த வாக்குறுதிகளை உன் இதயத்தில் பத்திரப்படுத்திக் கொள். சோதனைகள் வரும்போது இந்த வார்த்தைகளை நினைவுகூர். அவை உனக்கு பலத்தை தரும். நீ எங்கு சென்றாலும் என் கிருபை உன்னை சூழ்ந்து கொள்ளும். உன் வாழ்வின் ஒவ்வொரு பகுதியிலும் என் முத்திரை இருக்கும். மகிழ்ச்சியோடு இரு. உன் நேரம் வந்துவிட்டது. என் மகனே, மகளே, என் ஆசீர்வாதத்தை முழுமையாக ஏற்றுக்கொள். நீ நலமாகவும் வளமாகவும் இருக்க வேண்டும் என்பதே என் விருப்பம். உன் கவலைகள் யாவும் என்னிடம் இருக்கின்றன. அதனால் நீ கவலைப்படாமல் உன் கடமைகளை செய்.
நான் உனக்கு ஒரு புதிய பலத்தை தந்துவிட்டேன். உன் இதயம் இப்போது லேசாக இருப்பதை நீ உணரலாம். இது என் சமாதானத்தின் அடையாளம். நீ செல்லும் பாதையெல்லாம் நன்மையும் கிருபையும் உன்னை தொடரட்டும். உன் குடும்பம், உன் தொழில், உன் ஆரோக்கியம் யாவற்றையும் நான் ஆசீர்வதிக்கிறேன். இனி நீ ஒரு வெற்றியாளனாகவே வாழ்வாய். என் வார்த்தையை உன் நாவில் எப்போதும் வைத்திரு. அதுவே உனக்கு பாதுகாப்பாக இருக்கும். உன்னை ஒருபோதும் பிரியாத என் அன்பு என்றும் உன்னோடு இருக்கும். சமாதானத்தோடு போ. உன் வாழ்வு இப்போதே செழிக்கத் தொடங்கிவிட்டது. என் ஆசி உனக்கு எப்போதும் உண்டு.
நீயே நிரந்தரம் இயேசுவே என் வாழ்வு.